Vidaamuyarchi நான் வந்து ரிலீஸ் அன்னைக்கு முதல் காட்சியை நான் பார்த்தேன். Vidaamuyarchi வந்து ஒரு சர்வதேச தரத்தோடு தயாரிக்கப்பட்ட ஒரு படம். இந்த கதையை வந்து அஜித் அவர்கள் பார்த்திருக்கிறார். பார்த்துட்டு இந்த கதையை படமாக பண்ணால் நல்லாயிருக்கும் என்று அவர் தான் MagizhThirumeni சொல்லி.
அந்த மாதிரி பொம்பளைங்க வாழவே கூடாது.
இதுல என்ன சிக்கலா இருக்குன்னா, ஒரு மாஸ் ஹீரோ அவர் கோட் போட்டு அப்படியே வந்து வந்தாலே விசில் பறக்கும். இவர் வந்து ஒரு இயலாமை மிக்க ஒரு கதாபாத்திரத்துல கதையோட ஓப்பனிங் என்னவா இருக்குன்னா,
அவ என்னை பார்க்கும்போது you know அந்த மொமெண்ட்.
இவ்வளவு பேரோட மல்லுக்கட்டி வந்து அவர் மீட்கிறாரு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது கிளைமாக்ஸ்ல
கொஞ்ச நாளா என் உலகமே என்னை சுத்தி நொறுங்கிட்டு இருக்கு.
Okay sir. இத வந்து பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லின்னு ஒரு படம் வருதுல்ல, அது வந்து பூர்த்தி செய்யுமா?
ஒரு ஓவர் ஹீரோயிசம் இல்லாத ஒரு நல்ல படம். விஜய் வந்து அரசியலுக்கு போறாருங்கிறதுனால அஜித்துக்கு போட்டி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ரிஃப்ளெக்ட் நேயர்கள் வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த ரெண்டு வருஷமா அஜித் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த படமும் ரிலீஸ் ஆகவே இல்லை. ரசிகர்கள்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்பட்டிருந்தாங்க. இப்போ பிப்ரவரி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வழியாக வந்து Vidaamuyarchi ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படம் வந்து நிறைய பேர் வந்து மிக்சடு ரிவ்யூவாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, சில பேர் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. கலெக்ஷன் விதமாகவுமே ரொம்ப அது கலெக்ட் பண்ணவே இல்லை எதுவுமே பாக்ஸ் ஆஃபீஸில். அந்த படம் எப்படி சார் இருக்கு?
Vidaamuyarchi நான் வந்து ரிலீஸ் அன்னைக்கு முதல் காட்சியை நான் பார்த்தேன்.
ஓகே.
Vidaamuyarchi வந்து ஒரு சர்வதேச தரத்தோடு தயாரிக்கப்பட்ட ஒரு படம்.
ம்.
இன்னைக்கு வந்து பேன் இண்டியா படம் என்று சொல்வதை விடவும் உலகம் முழுக்க பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்போடு தான் எல்லா சினிமாவும் உருவாக்கப்படுகிறது. ஏன்னா ஓடிடி தளம் வந்ததுக்கு பின்பு எந்த நாட்டிலிருந்து எந்த மொழிக்காரன் வந்து எந்த படத்தை பார்க்குறாங்கிறது தேர்வு இருக்குல்ல, ஒரு ரிமோட் கண்ட்ரோலுக்குள்ளே எல்லாமே வந்துருச்சு.
ம். ம்.
அப்போ உலகத்தின் எந்த மூலையில் யார் படம் எடுத்தாலும் யார் வேணுமானாலும் பார்க்கலாம். ஒரு நடிகன் எந்த கண்களால் பார்க்கப்படுகிறான்னே தெரியாது அவங்க, யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம். அப்போ இன்றைக்கு உலகமயமாக்கல்ல எல்லா சினிமாக்களுமே உலகம் முழுக்க சொந்தமாக மாறிவிட்டது.
கண்டிப்பா.
அப்போ லாங்குவேஜுங்கிறது இங்கே ஒரு விஷயம் இல்லாமல் போயிடுச்சு. நிலம் சார்ந்த படங்களும் இப்போ இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிரேக் டவுன் ஒரு படம், அமெரிக்காவில் ஒரு படம் வருது.
ஓகே.
அந்த படத்தை வந்து வெறும் ஒன்றரை மணி நேரம் தான்.
ம்.
அந்த படம் என்னென்னா, ஒரு கணவன் மனைவி, ஒரு அந்யோன்யமான தம்பதி, அவங்க ஒரு ரோடு ட்ராவல் ஆகும்போது வண்டி இடையில வந்து பிரேக் டவுன் ஆகுது. அதான் பிரேக் டவுனுங்கிற கதையை.
ஓகே.
அப்போ வழியில் வரக்கூடிய ஒருத்தர் வந்து விசாரிக்கிறாருன்னு ஒரு வாகனத்தில் வரவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு இதை ரெடி பண்ணி கொண்டு வர வரைக்கும் அவங்கள காக்க வைக்க வேணாம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு வண்டியில் ஏற்றி விட்றாங்க.
ம்.
அது ஒரு நம்பிக்கையின் பேரால் நடக்குது, சக மனிதன் மீதான நம்பிக்கையில் நடக்குது.
ம்.
அதுக்கு பின்னாடி அந்த மனைவி காணாம போயிடுறா. அந்த கும்பல் யார், அந்த கும்பல் எவ்வளோ பெரிய மோசமான கும்பல், அதுலேருந்து தன்னுடைய மனைவியை வந்து மீட்டானா இல்லையா அப்படிங்கிறதான் கதை.
அந்த படத்தோட கதை.
ஒரு த்ரில்லர்.
ஓகே.
இந்த கதையை வந்து அஜித் அவர்கள் பார்த்துருக்கிறார்.
ம்.
பார்த்துட்டு இந்த கதையை படமாக பண்ணால் நல்லாயிருக்கும் என்று அவர் தான் MagizhThirumeni சொல்லியிருக்கார். MagizhThirumeni அதை வெளிப்படையாக சொல்லியிருக்கார்.
ம்.
இந்த கதையில என்ன சிக்கல்னா, ஒரு மனைவியை வந்து காணாம போன மனைவியை பரிதவிக்கிற ஒரு கணவன், ரொம்ப இயலாமை மிக்க ஒரு கணவன், மீட்க முடியாத கணவன்.
ம்.
அதுக்காக அவன் பல திசைகளில் ஓடுறான், பல பேர்கிட்ட முறையிடுறான், காவல்துறையிட்ட போய் புகார் கொடுக்குறான். அவ அந்த அந்த வழியில் இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்டு, பாரு எல்லா இடத்துலையும் போய் தேடுறான்.
ஓகே.
எங்குமே அவ கிடைக்கல. அந்த கும்பல் வந்து மறைக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப தானே வந்து அந்த கும்பல்கிட்ட போய் தேடி போகிறப்ப அந்த கும்பல் வந்து பணம் பறிக்கிற கும்பல் அப்படிங்கிறதுனால இவர்கிட்ட இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த எல்லா பணத்தையும் என் பேருக்கு மாற்று, எல்லா எல்லா பணத்தையும் போய் எடுத்துட்டு வா என்று அதுக்கு காசை வாங்கிட்டு நான் விட்டுறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அது மாதிரியான ஒரு கதை நகர்வு இருக்கு.
ம். ம். ம்.
இதுல என்ன சிக்கலா இருக்குன்னா, ஒரு மாஸ் ஹீரோ அவர் கோட் போட்டு அப்படியே வந்து வந்தாலே விசில் பறக்கும்.
ம்.
இவர் வந்து ஒரு இயலாமை மிக்க ஒரு கதாபாத்திரத்துல, மனைவியை வந்து பரிதவிக்கக்கூடிய ஒரு தேடுற கதாபாத்திரத்துல, ஒரு ஹீரோயிசம் இல்லாத சராசரி மனிதர்களுக்கான பரிதவிப்பு கொண்ட ஒரு கதாபாத்திரத்துல நடிக்கிறது அப்படிங்கிறது இவருக்கான தேர்வான படமா, இவருக்கான படமா?
ம். ம்.
இப்ப தமிழ் சினிமால இயலாமை மிக்க கதாபாத்திரங்கள், ரொம்ப பரிதாபமான கதாபாத்திரங்கள்ல நடிக்கக்கூடியதுல ரெண்டு பேர் ரொம்ப பெரிய பிரமாதமான ஆட்கள் இருக்காங்க. ஒன்று தனுஷ்.
ம்.
தனுஷ் வந்து காலில் செருப்பு போட விட மாட்டேங்கிறாங்க, ஊரில் வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க, ஒரு சைக்கிள் தான் வச்சுருக்கான், தெரு தெருவா போய் டீ விற்கிறான், இது மாதிரி கதாபாத்திரம் நிறையா நடிச்சிருக்காரு இல்லையா?
ஆமா, ஆமா. ம். ம். ஏத்துக்கிற மாரியே இருக்கும். ம்.
மரியான் மாதிரி படத்தில் ஒரு போய் தீவில் போய் மாட்டிக்கிட்டாரு, அதுலேருந்து மீட்க முடியாமல் போராடுறாங்க அப்படிங்கிற மாதிரி கதைகள்லாம் ஒரு அகதி வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒரு தனித்து விடப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் தோல்வி அடைந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் என்கிற இயலாமை மிக்க கதாபாத்திரங்கள்ல தனுஷ் நிறையா நடிச்சிருக்காரு.
மாட்டிப்பாரு. ஆமா. ம். ம்.
பைக்கு தொலைச்சிட்டு தேடுற படத்துல இருந்து அவர் பல படங்கள் வந்து வாழ்க்கையை தொலைச்ச கதை வரைக்கும் நடிச்சிருப்பாரு.
ஆமா. அந்த மாரி தான் வந்துச்சு. ஆமா.
அப்ப அவருக்கு அது பொருத்தமானதாக இருக்கு. ஏன்னா அவருக்கு ஒரு ஒல்லி குச்சியான உடம்பு இருக்கு, அவருக்கு வந்து கதை படங்கள்ல நடிச்சு நடிச்சு பழக்கம் இருக்கு, அவருக்கு இருக்கிற இமேஜ் அதுதான்.
ம். ஆமா.
அவர் சூப்பர் ஹீரோவா நடிச்சு சுல்லான் மாதிரி படத்துல எல்லாம் ஃபைட் சீன்லாம் நடிச்சா சிரிச்சிட்டாங்க கொஞ்சம் பேர்.
கண்டிப்பா.
அப்ப ஆக்ஷன் ஹீரோவா அவரால் வந்து முழுமையா வர முடியல.
ஆமா.
அப்ப கதை படங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் ஆக்ஷன் பண்ணிக்கிறார் அசுரன் மாதிரி.
புரியுது.
அதே மாதிரி இயலாமை மிக்க கதாபாத்திரங்கள்ல நடிக்கிறதுல இன்னொரு கைதேர்ந்த நடிகை யார் அப்படின்னா மக்கள் செல்வன் என்று வர்ணிக்கப்படுகிற விஜய் சேதுபதி.
விஜய் சேதுபதி.
விஜய் சேதுபதி கடைசியா வெற்றி பெற்ற படம் மகாராஜாங்கிற படம் உலகம் முழுக்க சீனாவிலாம் வசூல் பண்ணியிருக்காங்க அந்த படம்.
ம். ஆமா, ஆமா.
மகாராஜாவில் என்ன கதை? தன் மகளை பறி கொடுக்குற ஒரு தகப்பன், அவளை மீட்க முடியாம ஒரு பாலியல் வக்கரத்துக்கு ஆளான ஒரு சிறுமியினுடைய தகப்பனாக பரிதவிக்கிற ஒரு மனிதனாக, ஒரு சலூன் கடை நடத்துறவன், ஒரு சாமானியன், அவன் வந்து இந்த வாழ்க்கை எப்படி எதிர்கொண்டா, இந்த பிரச்சனை எப்படி எதிர்கொண்டா, அவனால் வந்து இந்த அநீதிக்கு எதிராக போராட முடிந்ததா அப்படிங்கிற மாதிரி கதாபாத்திரத்துக்குள்ள விஜய் சேதுபதி நடிக்கும் போது ஒரு கோட்டாயிரம்.
கரெக்ட். ம். ம்.
விஜய் சேதுபதி ஏற்கனவே மண்டையில் அடிபட்டதில் கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் லூஸ் மாதிரி ஆயிட்டான், நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணாம், அது மாதிரி படங்கள் நடிக்கிறார்ல, அவருக்கு அது காமெடி ஒர்க் அவுட் ஆகும்.
ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மக்களோட மக்களோட இருப்பாங்க.
அது ஒர்க் அவுட் ஆகும். அப்போ அப்போ நம்ம சராசரி வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில பார்க்கிற கதாபாத்திரங்களாக நடிக்கக்கூடிய நடிகர்களும் இருக்கிறாங்க.
ஆக்ஷன் செட் ஆகாது ரெண்டு பேருக்குமே. ம்.
இப்போ இது ஒன்றும் பெரிய அதிசயமான புதிய பாதையெல்லாம் கிடையாது. ஏற்கனவே எம்ஜிஆர், சிவாஜி.
ம்.
எம்ஜிஆர் வந்து எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ணக்கூடிய கேரக்டராக நடிப்பார்.
ம்.
அவர் பால் வீசுவார், சிலம்பாட்டத்தில் இருப்பார், அம்மாவை வந்து காப்பாற்றிடுவார், கதாநாயகை காப்பாற்றிடுவார், எல்லாத்துலேயும் காப்பாற்றிடுவார்.
ஆமா. <clears throat> ஹீரோயிசம் இருப்பாரு. ம். ம்.
அதுக்கு நேர் எதிராக சிவாஜி கணேசன் கை விளங்காதவராக நடிப்பார், வந்து தாளையாம் பூ முடிச்ச மாதிரி நடிப்பார், தண்ணி அடிக்கிற கேரக்டராக வந்து ட்ரங்க் அடிட்டா நடிப்பார், காதல் தோல்வி அடைந்த கதாபாத்திரத்தில் நடிப்பார், தெய்வ மகன் மாதிரி படத்தில் மூஞ்சி சரியில்லாத கேரக்டரு, ஏன் கண்ணை சகிக்க முடியாத கேரக்டர்லாம் நடிப்பார்.
அந்த மாரி நடிப்பாரு. ம்.
அப்போ வந்து இயலாமை மிக்க கதாபாத்திரங்கள், பாவ மன்னிப்பு, பரிதாபகரமான கேரக்டர் எல்லாமே கை விளங்காதவன் கால் விளங்காதவன்ல இருந்து எல்லாத்தையுமே நடிச்சிட்டார்.
குஷ்டம் வந்த மாரி எல்லாமே அடிச்சுட்டாரு. ஆமா.
நீங்க இந்த இயலாமை மிக்க கதாபாத்திரங்களுக்குள்ள ஒரு சூப்பர் ஹீரோ நடிக்கும் போது பயங்கர சிக்கலாகும்.
ம்.
அதனாலதான் கமலஹாசன் படம் என்ன நடக்கும்னா, சகலகலா வல்லவை மாதிரி படம் ஓடிக்கிட்டு இருக்கும், சூப்பர் ஹிட் அடிக்கும்.
ம்.
அடுத்த படத்திலேயே கண்ணு தெரியாதவனா அவர் நடிச்சாருன்னு வச்சுங்க, ராஜா பார்வை மாதிரி, ரசிகன் டிஸ்டர்ப் ஆவான்.
ஆமா.
அப்போ மகாநதி மாதிரி படம், அவர் வித்தியாசமா அன்பே சிவ மாதிரி படம், பழிவாங்க முடியாத படம், அதுலேயே நடிப்பார் அவர்.
ம். ம்.
அப்புறம் நேர் எதிராக என்ன பண்ணுவார், இப்போ சமீபத்தில் விக்ரம் மாதிரியான படங்கள்லையும் அவர் நடிப்பார்.
ஆமா.
அப்போ இந்த ரெண்டு கேரக்டரை மாற்றி மாற்றி பண்ணுறவங்களுக்கு ஆடியன்ஸ்கிட்ட வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கு.
ம். புரியுது.
ஏன்னா அவரை வந்து கதாநாயகனாக நடிக்கிறவங்க, ஹீரோவாக நடிக்கிறவங்கள நம்ம வந்து வெறும் கதைக்கு நடிக்கிறவங்க தானே நினைக்கிறது இல்லை.
ம்.
பர்சனல் லைஃப்பில் அவங்கள வந்து ஒரு பெரிய ஆளாக நம்ம பார்க்குற ஒரு இமேஜ் கிரியேட் ஆகுது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால தான் அவங்க நேரடியாக களத்துக்கு வந்தால், அரசியலுக்கு வந்தால் நாட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் அவங்களே தீர்த்து வச்சுருவாங்க என்று நம்பக்கூடிய ஒரு இடம் வந்து எம்ஜிஆருக்கு வந்துச்சு, விஜயகாந்துக்கு வந்துச்சு, இப்போ விஜய் வந்திருக்கிறாரு, ஏற்கனவே சரத்குமார் வந்தார் அரசியலில், மன்சூர் அலிகான்லேருந்து, டி ராஜேந்தர்லேருந்து, பாக்யராஜிலேருந்து எல்லா பிரபலங்களும் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கும் அதுதான் அடிப்படை.
இருக்கு. ம். விஜயகாந்த் இருக்காரு. ம். எல்லாருமே. கண்டிப்பா.
தெலுங்குல வந்து என் டி ராமராவ், அமெரிக்காவில் ரீகன் வரைக்கும் எல்லாம் எத்தனை பேர் வந்திருக்காங்க அந்த மாதிரி.
ம்.
அப்போ கதாநாயகனுக்கான இந்த சூப்பர் ஹீரோயிசம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்குள்ள நடிச்சிட்டு இருக்கிற ஒரு பெரிய மாஸ் ஹீரோ ஒரு மனைவியை தவற விட்டுட்டு தேடுற ஒரு கதாபாத்திரம்.
ம்.
அதில் எல்லாம் போறேன் வரவங்களாம் அடிக்கிறான் அவரை.
ம்.
அவர் வந்து அந்த அதில் என்னன்னா, இந்த கதையில வந்து இப்படி படம் நடிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை.
ம்.
கதையோட ஓப்பனிங் என்னவா இருக்கும்னா, trisha வுக்கும் அவருக்குமான காதல் காட்சியில படம் ஓப்பன் ஆகும்.
ஆமா.
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சாக்லேட் பாய் ஹீரோவா அஜித்தை நம்ம பார்த்துருப்போம். ஆசை மாதிரி படங்கள்ல, காதல் கோட்டை படங்கள்ல, பல படங்கள்ல அவர் வந்து சாக்லேட் பாயா பார்த்துருப்போம் முன்னாடி.
ம். கண்டிப்பா. ம்.
தீனாவுக்கு பின்னாடி தான் அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா அவதாரம் எடுக்கிறார்.
ஆமா. கண்டிப்பா.
இவர் பகவதிங்கிற படத்துல இருந்து இவர் ஆக்ஷன் ஹீரோவா மாறுறாரு.
ம்.
ரெண்டு பேரும் சமகாலத்து நடிகர்கள், விஜயும் அஜித்தும்.
அஜித்தும்.
அப்ப இது மாதிரி ஹீரோயிச படங்கள்ல நடித்த ஒருத்தர் காதல் கதையில மறுபடியும் நடிக்கிறார்.
ம்.
இப்போ வந்து அஜித் அவர்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமா.
ஐம்பது வயது கடந்தவர் காதல் காட்சியில் நடிக்கும் போது ரொமான்ஸ் வந்து எல்லாமே சூப்பராக இருக்குது.
ம்.
ஒரு ஒரு நடுத்தர வயதை கடந்த நடிகராக பார்க்க முடியல ஸ்க்ரீனில்.
ஓகே.
அவர் பியூட்டிஃபுல்லாக இருக்கார்.
ஓகே.
அதுலேயும் நாற்பது வயதை கடந்த trisha வும் இருபது வயசு பொண்ணு மாதிரி அழகாக இருக்காங்க.
ம். ம்.
அனிருத் இசை பிரமாதமாக இருக்குது. ஒளிப்பதிவு வந்து ஓம் பிரகாஷ்ங்கிற ஒரு பிரமாதமான ஒளிப்பதிவு. மேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் படத்தை விடவும் சில இடங்கள் அபாரமான மேக்கிங்லாம் இருக்கு.
ம். சூப்பர்.
எல்லாம் இருந்தாலும் அவருக்கு ஓப்பனிங் என்னவா இருக்குன்னா, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போக போகிறாங்க, காதலிச்சு கல்யாணம் பண்ணுவாங்க, பன்னெண்டு வருஷம் வாழ்ந்துட்டாங்க, இப்போ வந்து டைவர்ஸ் கேட்குறா மனைவி, கடைசியாக கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வரேன் அவங்க வீட்டில் அப்படின்னு சொல்கிற இடத்துல இருந்து கதை தொடங்குது.
ம். புரியுது.
தன்னை வேணாம்னு சொல்கிற ஒரு மனைவிக்காக ஒரு கணவன் இவ்வளவு பிள்ளைங்கள்ட்ட அடி வாங்கி, இவ்வளவு பேர்கிட்ட போராடி, இவ்வளவு பேர்கிட்ட சண்டை போட்டு, இவ்வளவு பேரோட மல்லுக்கட்டி வந்து அவர் மீட்கிறாரே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது கிளைமாக்ஸில் I love யூன்னு சொல்லி படத்தை முடிக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இது என்னன்னா நம்பகத்தன்மையான ஒரு இடம் இருக்குல்ல, ஒட்டுறது இருக்குல்ல, அது இந்த ஆடியன்ஸுக்கு ஹீரோயிசத்துக்கும் யதார்த்த படத்துக்குமான இந்த வேறுபாடு இருக்குல்ல, அது வந்து எண்ணெயும் தண்ணி மாதிரி ஒட்டாம சில இடம் மாறிடும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. ம்.
அதுல இந்த படத்து மீது கொஞ்சம் ரசி ரசிகர்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது.
புரியுது.
ஆனா இது மோசமான படம்லாம் கிடையாது.
ஓகே. ஏன்னா டிஃபரெண்ட்டா எப்படியும் எடுத்து தான் ஆகணும். எல்லாருமே ஒரே மாரியே மாஸ் எலிமென்ட்டோட இருக்கக்கூடாது இல்லையா?
இல்லை, அவரு இன்னொன்று என்னன்னா, நேர்கொண்ட பார்வைன்னு ஒரு படம் நடிச்சார்.
ம். ஆமா.
அதெல்லாம் வேற எந்த ஹீரோவும் நடிக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து பிங்க்குன்னு ஒரு பேர்ல ஏற்கனவே ஹிந்தியில வந்துச்சு.
ம். ஆமா. அமிதாப் பச்சன் பண்ணியிருந்தாரு. ஆமா.
அமிதாப் பச்சன் மாதிரி ஒரு ஏஜ்டு ஆர்டிஸ்ட் பண்ண கேரக்டர்ல அவரோட ஒப்பிடும்போது இவர் இளைஞர் அஜித்.
ஆமா.
அஜித் வந்து இன்னைக்கு இருக்க சின்ன பசங்களோட ஒப்பிட்டா அவர் கொஞ்சம் மூத்தவராக இருப்பார்.
ம்.
ஆனால் அவர் வந்து அமிதாப் பச்சனோட ஒப்பிடும்போது இளைஞர் தானே, அவர் அந்த கேரக்டர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ரொம்ப ஆமா. கண்டிப்பா.
அப்போ ஏன் அவர் அதை பண்றாருன்னா, அவருக்கு ஒரு சமூக அக்கறை இருக்கு. பெண்கள் பாதுகாக்கப்படணும், அது ஒரு உணர்வு அவருக்கு இருக்கு.
பெண்கள் பாதுகாப்பு பத்தி. நோ மீன்ஸ் நோ அப்படின்ட்டு.
அதனால மனைவியை வந்து காணாமல் போய் தேடுறது அப்படிங்கிறது ராமாயணத்துலேருந்தே இருக்கு.
ம்.
சீதையை தூக்கிட்டு போயிட்டாங்கிறதுல இருந்தே இருக்கு.
கரெக்ட்டா சொன்னீங்க.
அப்போ நீங்கள் வந்து எந்த கதையை நீங்கள் இதை கிளை கதைக்குள்ளே தேடுனீங்கனாலும் ஏற்கனவே ஏதோ ஒரு இடத்துல நம்ம வாழ்க்கை முறையில் நம்ம படித்த இலக்கியங்களையோ இதிகாசங்கள்லையோ புராணங்கள்லையோ காவியங்களையோ எங்கேயோ ஒரு இடத்துல அந்த கதை ஏற்கனவே சொல்லப்பட்ட கதை தான்.
கண்டிப்பா. காக்கா காக்கா படத்துல கூடமே பார்த்தீங்கன்னா, சூர்யா அவங்க ஒய்ஃப மிஸ் பண்ணிட்டு தான் தேடுவாங்க. அது கதைக்களம் சூப்பரா இருக்கும் இல்லையா?
ஆமாம், அதனால் பல திரைப்படங்கள் வந்து இது எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணது. இந்த படம் வந்து ஒரு புதிய முயற்சி அவர் பண்ணுறாரு.
ம்.
அந்த புதிய முயற்சி வந்து சில நேரம் என்ன ஆகுதுன்னா, ஒரு சில சீன் வந்து சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃபில் வந்து ரொம்ப அதிரடியான சண்டை காட்சிகள், அந்த மாதிரி ட்ராக்கில் அந்த படம் தொடர்ச்சியாக போகுது.
ம். புரியுது.
இது வந்து அஜித் ரசிகர்கள் கொஞ்சம் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது.
ம். புரியுது.
அதை மீறி ஒரு படமாக பார்த்தா இந்த படம் நல்ல படம் தான்.
ஓகே.
அனிருத் இசை வந்து பிரமாதமாக இருக்குது.
Okay sir. இத வந்து பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லின்னு ஒரு படம் வருதுல்ல, அது வந்து பூர்த்தி செய்யுமா? அந்த படம் பத்தி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார்? இப்போ இந்த vidaamuyarchi வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே மாஸ் எலிமெண்ட்டா வேணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தாங்க. அந்த மாரி வரல. ஆனா இதுல போஸ்டர்லயே பார்க்கும்போதே தெரியுது ஒரு மாரி ரக்கடாலாம் இருக்காரு. அ தல. இதுல எப்படி இருக்கும் சார் அந்த படம்?
இல்லை, எப்போவுமே ஒரு சினிமா வந்து ஒரு ரகசியமாக பாதுகாப்பாங்க ஒரு கட்டம் வரைக்கும்.
ம்.
நீங்கள் வந்து வந்து ஒரு அடை ஒரு ஒரு பறவை அடகாக்கிற மாதிரி அது என்ன கதை என்னங்கிறத வந்து இது பண்ணுவாங்க.
ம்.
அதனால் அதோட அப்டேட்ஸ் வரும்போது அதை பற்றி பேசலாம். இந்த படத்தை பொறுத்தவரையில் ஒரு ஓவர் ஹீரோயிசம் இல்லாத ஒரு நல்ல படம் அப்படிதான் நான் வந்து விடாமுயற்சியை பார்க்குறேன்.
புரியுது. Okay. Okay sir. ஓகே. ரீசென்ட்டா அந்த கார் ரேஸ்ல வின் பண்ணிட்டு ஒரு பேட்டி குடுத்திருந்தாரு. அதுல கூட வந்து பார்த்தீங்கன்னா, அ அஜித் ஃபேன்ஸ், விஜய் ஃபேன்ஸ்ன்னு அடிச்சுக்காதீங்க. நீங்க அவங்க வாழணும், இவங்க வாழணும்னு சொல்றீங்க. நீங்க எப்ப வாழ போறீங்கன்ட்டு அந்த மாரிலாம் அழகா பேசியிருந்தாரு. ஆனா இருந்துமே நேத்து வந்து பார்த்தீங்கன்னா, தியேட்டர்ல தமிழக வெற்றி கொடி அந்த கொடிய எடுத்துட்டு உள்ள போயிருக்காங்க. அதுக்கு அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே சேர்ந்து அடிச்சு அவங்க வெளிய அ தள்ளி தள்ளுமுள்ளா இருக்கு. இத எப்படி சார் நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, எப்பவுமே என்னென்னா எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் சண்டை கிடையாது, ரஜினிக்கும் கமலுக்கும் சண்டை கிடையாது, அஜித் விஜய்க்கும் சண்டை கிடையாது.
ம். கிடையாது.
ஆனால் அப்படி ஒன்று இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை எப்பவுமே உருவாக்குவாங்க.
ம்.
அது எதுக்காகனா ஒரு காம்படிஷன் இருந்தால் தான் ரசிகர்களை வந்து கொஞ்சம் உசுப்பேற்ற முடியும்.
ம்.
நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்கிற ஒரு இடம் இருக்கு.
புரியுது.
அது எப்போவுமே இருக்கிறது தான். அது வந்து ரசிக மனோபாவத்தில் வந்து ரெண்டு கேங் வார் மாதிரி உருவாக்குறது இருக்குல்ல, அது கமர்ஷியலாக வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்காக தான் உருவாக்குறாங்க.
ம். புரியுது. ம்.
ஆனால் அது உண்மை கிடையாது.
புரியுது.
இவர் படத்தில் அவர் நடிக்கிறனாலயா, அவர் படத்தில் இவர் நடிக்கிறனாலயா, ஒரே டைரக்டர் படம் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் ரஜினிகாந்தும் நடிப்பார், கமல்ஹாசன் நடிப்பார்.
ஆமா.
கே எஸ் ரவிக்குமார் படத்தில் கமலும் நடிப்பார், ரஜினி நடிப்பாங்க.
ம்.
எல்லா காலத்துலேயுமே இது நடந்திருக்கு. இப்போ லோகேஷ் கனகராஜ் படத்தில் கமல் நடிப்பார், ரஜினி நடிப்பார், யார் வேணாலும் நடிப்பாங்க.
புரியுது. ம்.
அப்போ அவங்கள பொறுத்தவரையில் அந்த பேதங்கள் வந்து அவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க.
புரியுது. புரியுது.
இது வந்து ரசிகர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஈகோ. இது தேவையில்லை.
ஓகே.
அது அந்த அந்த நடிகர்களே என்கரேஜ் பண்ணுறதில்லை.
ம்.
ஆனாலும் ரசிகர்களை பொறுத்தவரையில் ஏதோ திமுக அண்ணா திமுக மாதிரி, காங்கிரஸ் பாஜக மாதிரி ஒரு எதிர்கட்சி மனநிலையில் பல பேர் வேலை செய்கிறாங்க.
ம். ஓகே.
அதை தவிர்க்கிறது நல்லது. எந்த நல்ல படம் வந்தாலும் ரசிக்கிறது கைதட்டுறது தான் சரியாக இருக்க முடியும்.
கட்சிய பத்தி ஓகே.
ஒரு ஒரு நடிகனை உங்களுக்கு கூடுதலாக பிடிக்குதா, கூடுதலாக படம் பாருங்க, அவ்வளோதானே தவிர அந்த படம் அல்லாதவர்கள்லாம் நமக்கு எதிரி கிடையாது, அதுக்கான அவசியம் கிடையாது.
ம், ம், ம். புரியுது. கட்சிய பத்தி பேசும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கடைசியா ஒரு படம் நடிக்கிறாரு. அதோட கட்சிக்கு வரப்போறாரு. அப்போ அஜித்துக்குன்னு காம்படிஷன் யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, எல்லாருமே அந்த இப்ப அஜித் ஃபேன்ஸ் எல்லாமே விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாரி தான் இருந்துச்சு. இப்போ இந்த படத்தினால வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க எல்லாருமே.
இல்லை, காம்படிஷன் இருக்கான்னு சொல்ல முடியாது.
ம்.
அடுத்தடுத்த நடிகர்கள் முன்னேறி வர்றாங்கல்ல. இப்போ சிவகார்த்திகேயன் பெரிய நடிகராக மாறிக்கிட்டே இருக்கிறாரு.
ஓகே.
இப்போ அவர் படத்தோட வசூலோட இவர் படத்தை ஒப்பிடுவாங்க நாளைக்கு.
ம், ம். கண்டிப்பா.
அதனால் போட்டிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ரோட்டில் வண்டி ஓட்டுறதை நிறுத்திட்டீங்கிறதுனால அந்த ரோட்டில் இனிமேல் வண்டி போகாதுன்னு அர்த்தம்.
ம், ம், ம். ம்.
விஜய் வந்து அரசியலுக்கு போகிறாருங்கிறதுனால அஜித்துக்கு போட்டி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
புரியுது.
அடுத்தடுத்த நடிகர்கள் எல்லாருக்குமே போட்டி தான். இன்றைக்கி புதுசாக ஒரு கதாநாயகன் வந்தால் கூட அவரும் ஒரு போட்டி தான்.
புரியுது.
மகாராஜா படம் நல்லா ஓடி இருக்கு, வசூலாயிருக்குன்னா அது அந்த படம் போட்டி தான் இன்னொரு நடிகனுக்கு.
புரியுது.
அதனால் யாரும் யாருக்கும் போட்டி இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது.
ஓகே.
ராமராஜனை பார்த்து ரஜினிகாந்த் பயந்த காலம் கூட உண்டு. எல்லா காலத்துலேயுமே என்ன ஆகும்னா, ஒரு படம் ஹிட் ஆயிருச்சுன்னா அதை விட பெஸ்ட்டாக ஒரு படம் கொடுக்கணும், அதை விட ஒரு கமர்ஷியலாக ஹிட் அடிக்கணுங்கிற ஒரு போட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு நடிகன் வந்து போட்டியிலேருந்து விலகிறாரு என்று பார்க்க முடியாது. அடுத்தடுத்த நடிகர்கள் களத்தில் இறங்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அவங்களோட விளையாட வேண்டிய கட்டாயம்.
ஓகே.
மைதானத்துக்கு போகாமல் யாரும் சாம்பியன் ஆகும்.
புரியுது. நீங்க Vidaamuyarchi படத்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்திருக்கீங்க. நீங்க அந்த Vidaamuyarchiக்கு பத்துக்கு எவ்வளோ மதிப்பெண் குடுப்பீங்க?
நம்ம வந்து நான் நிறைய உலக படங்கள் பார்த்துருக்கேன். என்னோட எனக்குன்னு ஒரு தனித்த ரசனை இருக்குது.
ஓகே. ஓகே.
இது ஒரு கமர்ஷியலான, இது வந்து எனக்கு வந்து விடாமுயற்சியோட ஒரிஜினல் படம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
ஏன்னா ஒரிஜினல் படத்தில் வந்து இன்னும் உண்மைக்கு நெருக்கமாக அந்த படம் இருந்துச்சு.
புரியுது.
இது வந்து அஜித்துக்காக சின்ன சின்ன காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க.
புரியுது.
அது தண்ணிக்குள்ளே போய் கார் விழுகிறது, அது சேசிங் ஆகிறது, அங்கே சண்டை போடுறதெல்லாம் இருக்குது.
ம்.
அது மாதிரி லாரிக்கு அடியில் வந்து ட்ராவல் பண்ணுறது மாதிரியான சாகச காட்சியெல்லாம் ஒரிஜினலில் இருக்குது. பிரேக் டவுன் வந்து அதில் இன்னும் சாகசம் கூடுதலாக இருக்குது.
ம். ம்.
அதோடு ஒப்பிடும்போது ஒரிஜினலை விடவும் Vidaamuyarchi வந்து கூடுதல் பட்ஜெட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
வெளிநாட்டில் போயெல்லாம் படம் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் நடந்திருக்கு. அதனால் ஒரிஜினலோட என்னால் ஒப்பிட முடியல.
புரியுது.
அதனால் எனக்கு ஒரிஜினல் தான் பிடிச்சிருக்கு. அதனால் இது நல்ல படம். இது வரைக்கும் வந்த மற்ற கமர்ஷியல் படங்களோடு ஒப்பிட்டா இது நல்ல படம் தான்.
ம்.
இன்னும் அது வந்து பத்துக்கு எட்டு கூட கொடுக்கலாம்.
நிறைய பேர் இன்னுமே அந்த படம் பார்க்காம இருக்காங்க. Vidaamuyarchi பிரேக் டவுன் பார்க்காதவங்க போய் படம் பார்த்தாங்கன்னா எப்படி இருக்கும் அவங்களுக்கு? பார்க்கலாம் அந்த
இல்லை, பிரேக் டவுன் வந்து எல்லாரும் பார்க்க மாட்டாங்க.
ம்.
நடிகர்கள் படம் பார்க்குறவங்க அது அந்த ரசனை வேற, இந்த ரசனை வேற.
பா- பார்க்காதவங்க அந்த படத்துக்கு போனாங்கன்னா நல்லா ரசிக்க முடியுமா அந்த படத்தை?
அதனால் ஆமாம் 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 அதனால் ரசிக்க முடியும். ஒவ்வொருத்தருடைய ரசனையும் மாறுபடும். ஒருத்தருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் வந்து இன்னொருத்தருக்கு பிடிக்காம போயிடும். அதனால் எல்லாருக்கும் பிடிச்ச படம் அப்படின்னு ஒரு படத்தை வந்து நம்ம ரெஃபர் பண்ண முடியாது. இது இந்த ரசிகர்களுக்கான ஒரு ஒரு ஸ்பெஷலான படம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே சார், Vidaamuyarchi ஃப்ளாப்பா இல்லாட்டி ஹிட்டா இல்லாட்டி ஆவரேஜா சார்?
ஆவரேஜ்.
ஓகே சார், இவ்வளோ கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப அழகாக ஆழமாக பதில் சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு நன்றி சார்.